திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து இத்தனை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 100-200 கிலோமீட்டர் டெய்லி ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டு தான் வந்தேன். இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற கட்டாயம், ஒரு குழந்தை போல் அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு, இது என்னோட பர்சனல் லைஃபுங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சது தான் என் பர்சனல் லைஃபு. இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒன்று இருந்தால். இப்போ எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேரை சொன்னால் அவங்கள பற்றி தெரியுமோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் அவரோட மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து ஒரு தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டார்னா, நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால் வந்து நேரில் வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கு. எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்கள் வீட்டில் ஆமாம் நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தாரு. நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தா நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன். ஸோ ஈவன் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காடோடு சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் கிராமம். எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு. ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும், நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்றது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமனால அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு ஐஏஎஸ் அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளவு உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலா இவ்வளவு சேனல்ஸும் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. சாத்தான் குளத்தை பத்தி 90% பேசுறாங்க, 10% தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பத்தி பேசுறாங்க. அதை தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னா இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். அவங்க இதனால என்னத்தை தெரிஞ்சுக்க போறாங்க? நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்க அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி. இதை கண்டிப்பா நான் தெரிவிச்சே ஆவேன். உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிகாரி. ஒவ்வொரு வருஷம்